அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அன்புக்குரிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு இ கருணாநிதி அவர்களுடைய கவனத்திற்கு இந்த வீடியோவை அனுப்பி வைக்கிறோம். அதுபோல இப்பகுதியினுடைய அமைச்சர், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுடைய கவனத்தையும் கொண்டு வர இந்த செய்தியை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மெட்ராஸில் Nehru stadium, Chepauk stadium, hockey stadium எக்மோரில் இப்படி மூணு நாலு ஸ்டேடியம் இருக்குது. அந்த பகுதியில் சென்னையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பயனுடையதாக அந்த கிரவுண்டுங்க இருக்குது. அங்கே இண்டோர் ஸ்டேடியமும் இருக்குது. நேரு ஸ்டேடியத்தில் இண்டோர் ஸ்டேடியமும் இருக்குது. அங்கே ஷட்டில் காக் இருக்குது, டேபிள் டென்னிஸு, இதெல்லாம் பல்வேறு விளையாட்டுகள் விளையாடலாம். அது மாதிரி எக்மோரில் ஒன்று இருக்குது, யூனிவர்சிட்டி ஸ்டேடியம்னு. ஆனால் கிண்டிக்கு பிறகு வண்டலூர் சிங்கப்பெருமாள் கோவில் வரையிலும் பார்த்தீங்களான்னா, ஈவன் செ செங்கல்பட்டு கூட சொல்லலாம், ஒரு ஸ்டேடியம் கிடையாது, ஒரு கிரவுண்டு கிடையாது. இளைஞர்கள் விளையாடுவதற்கு எந்த வசதியுமே கிடையாது. விளையாடுவதற்கு வசதிகள் இல்லாத போது இளைஞர்களுடைய மனம் என்ன போகுது? ஒன்று சினிமா பார்ப்பான், இல்லை நாலு பேர் சேர்ந்து தண்ணி அடிப்பான், இல்லை ட்ரக்கு போவான். இப்போ இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய சமாச்சாரங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த இளைஞர்கள் மட்டும் இந்த விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டால் அவன் உடம்பும் நல்லா இருக்கும், கவனம் சிதறாத இருக்கும், ஸ்போர்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கேம்ஸு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து நல்லா செயல்படக்கூடிய அளவில் இளைஞர்கள் இருப்பாங்க. ஆனால் அந்த எனக்கு வருத்தம் தர்றதெல்லாம் இதுதான். நீ எது எதுக்கோ அரசு வந்து செலவழிக்கிறான். ஒன்றும் இல்லை, பொங்கல் தொகுப்பு தராங்க. பொங்கல் தொகுப்பு அது தவிர ஆயிரம் ரூபா கேஷ் எல்லாம் தராங்க. நான் சொல்ல இந்த நிதியெல்லாம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு, அதுவும் இளைஞர்களுடைய பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்டேடியம் இதெல்லாம் கட்டலாம். இண்டோர் ஸ்டேடியம், அவுட்டோர் ஸ்டேடியம் இதெல்லாம் கட்டி விட்டால் இளைஞர்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இப்போ பொங்கல் அதுக்கு முன்னாலெல்லாம் அரசு பணம் கொடுத்தா நம்ம பொங்கல் கொண்டாடினோம் இல்லையே. ஆனால் இன்றைக்கி வந்து பொங்கல் தொகுப்பு அவங்க அரிசி தர்றது, வெல்லம் தர்றது, சர்க்கரை தர்றது, இதை தந்துட்டா அது என்ன ஆகும்? அதுக்கு முன்னெல்லாம் எப்படி நம்ம கொண்டாடினோம்? நம்ம உழைப்பில் சம்பாதித்த அந்த துட்டில் பண்டிகைகள்லாம் கொண்டாடினோம். இப்போ அரசு தரத்தை நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஆயிரம் ரூபா கொடுக்குறதே ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் கொடுக்கணும்? அந்த துட்டெல்லாம் பயனுள்ள வகையில் இந்த இளைஞர்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் ஸ்டேடியங்கள், பிளே கிரவுண்டுகள் இந்த வசதிகள் ஏற்படுத்தினால் நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து முன்னாடி வருவோம். உலகத்தில் மிக சிறந்த பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ குகேஷ் எல்லாம் வந்திருக்காங்களே, எப்படி அதிகமான என்கரேஜ்மெண்ட் இல்லாதையே வந்திருக்காங்க. நீங்கள் அப்புறம் அவங்களுக்கு பரிசு தரலாம், அவங்களுக்கு வெகுமதி தரலாம், எல்லாம் தரலாம். ஆனால் ஸ்போர்ட்ஸ் அவங்களா டெவலப் ஆகிறதே தவிர அரசினுடைய முயற்சியினால் ஏதாவது இம்ப்ரூவ் ஆகியிருக்கான்னு சொன்னால் என்ன கேட்டால் நானே ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அதனால் சொல்கிறேன் இல்லை. இங்கே போய் விளையாடுறதுக்கு என்ன ஏராளமான ஜிம்மெல்லாம் இருக்குது. ஜிம்மு வந்து ப்ரைவேட்டில் இருக்குது. நீங்கள் விளையாட்டு ஸ்டேடியத்திலேயே ஒரு பகுதியில் ஜிம்மை போட்டிங்களான்னா இலவசமாக போவான், எக்ஸசைஸ் பண்ணிட்டு போவான். பார்லாம் போடுவாங்க. எங்கள் எங்கள் ஸ்கூலெல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது பார் இருக்கும், பாரில் நாங்கள் பண்ணுவோம், கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் எந்த வசதியும் விளையா ப பசங்க விளையாடக்கூடிய அளவில், இளைஞர்கள் விளையாடக்கூடிய அளவில் எந்த ஸ்டேடியமும் தென் சென்னை பகுதியில் மொத்தமாக கிடையாது. எம்ஐடி இருக்குது, அது ப்ரைவேட்டு. பல ஸ்கூலில் இந்த வசதியே கிடையாது, விளையாடுறதுக்கு வசதியே கிடையாது. பசங்க எங்கே விளையாடுவாங்க? இப்போ குரோம்பேட்டில் ஒரு இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது, அது ப்ரைவேட் அசோசியேஷன், கொஞ்சம் கன்செஷன் சார்ஜில் ஷட்டில் காக்கு பிபிஆர் நகர் அந்த அசோசியேஷன் நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க. டேபிள் டென்னிஸில் நான் போய் விளையாடுறது உண்டு. இப்படி ஆனால் இதையே ஏன் அரசு செய்யலை? அதுக்காக நிதி ஒதுக்குங்களேன், மத்திய அரசுக்கிட்ட கேளுங்களேன். நான் எம்எல்ஏ கிட்ட கேட்குறது, தயவு செய்து சட்டமன்றத்தில் நீங்கள் கேட்கணும். எத்தையோ கேள்வி கேட்குறீங்க. நம்ம கருணாநிதி அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் கேள்வி கேட்காத நேரமே கிடையாது. அது மாதிரி நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர் நல்ல ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடியவர். அவருடைய கவனத்துக்கும் இதை கொண்டு வரார். இந்த தென் சென்னை பகுதியில் கிண்டிக்கு பிறகு வண்டலூர் வரையிலும் எந்த ஸ்டேடியம் கிடையாது. அந்த பகுதியில் அதுவும் எங்கேயோ ஒதுக்குப்புறமாக ஏதோ ஒரு ஸ்டேடியம் சோழிங்கநல்லூரில் எங்கேயோ போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கேருந்துலாம் போயிட்டு வர முடியாது. இன்றைக்கி two hundred feet road, radial road, Pallavaram ரோட்டில் அந்த பக்கத்தில் நிறைய கிரவுண்ட் இருக்குது. வேணும்னா பணத்தை கொடுத்து கிரவுண்டு வாங்குங்களேன், எத்தனை செலவாயிட போகிறது? ஸோ இளைஞர்களுடைய நலனுக்காக எவ்வளோ வேணாலும் செலவழிக்கலாம். அவங்கள நற்பாதையில் அனுப்பலாம். அவங்க போதையை நாட மாட்டார்கள், அவங்க சாராய கடைக்கு போக மாட்டாங்க. அவங்க நல்ல நிலையில் நல்ல தேக ஆரோக்கியமாக இருப்பாங்க. விளையாட்டில் ஈடுபட்டு நமக்கு பெருமை சேர்ப்பார்கள், நம்மளுடைய மாநிலத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். அந்த விதத்தில் அவங்களுக்கு நான் அமைச்சருக்கும் எங்களுடைய எம்எல்ஏவுக்கும் அருமையான ஒரு வேண்டுகோளை இதை வைக்கிறேன். டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரவுண்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு நாலஞ்சு கிரவுண்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். வேணும்னா கையகப்படுத்துங்க, பணத்தை கொடுத்து வாங்குங்க கிரவுண்டை. பல்லாவரத்தில் ஒரு கிரவுண்டு இருக்குது, யூனியன் கார்பரேட் பக்கத்தில் அம்பேத்கர் நகரில் கிரவுண்டு இருக்குது, அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. அது மாதிரி பாரதிபுரத்தில் கொஞ்சம் கிரவுண்டு இருக்குது, அதை வந்து ஏதோ டிஸ்பியூட்டுன்னு சொல்கிறாங்க, அதை கையகப்படுத்தி அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஆனால் எதுவுமே எனக்கு வந்து இப்போ எண்பத்தி ஏழு வயசு ஆகுது, நானும் பார்த்துட்டு இருக்கேன். கிண்டிக்கு பிறகு ஒரு ஸ்டேடியம், ஒரு விளையாட்டு மைதானம் எதுவுமே கிடையாது என்பது மிகுந்த வருத்தத்தை தருகிறது. இதற்கு பிறகாவது நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் இது குறித்து பேச வேண்டும், அமைச்சர் அவர்களும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன்.